வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த எட்டு ஒன்பது நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை சவரனுக்கு சரியாக சொன்னால் ஐயாயிரத்தி இருபத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த கடுமையான சரிவுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலையும் அதே நேரத்தில் நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு சரிவு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஒன்பதாம், எட்டு கிராம் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாக காணப்படுற விலை பத்து கிராம் ஆயிரத்தி தொண்ணூறாக காணப்படுது. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் விலை உயர்ந்து காணப்பட்டாலும் இந்த விலை உயர்வு போகவே சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெள்ளியோட விலையில ஆறாயிரம் அப்படிங்கிற சரிவு காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஐயாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. வெள்ளியோட விலையை தூக்கி சாப்பிட்ற மாதிரி தங்கத்தோட விலை வரலாறு காணாத சரிவில் காணப்படுது. ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்றாம், எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி எட்டா காணப்படுற விலை பத்து கிராம் தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி பத்தா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஏற்றம் போக சரிவு மட்டுமே ஒரு கிராமுக்கு அறுநூத்தி இருபத்தி எட்டாம், எட்டு கிராமுக்கு ஐயாயிரத்தி இருபத்தி நாலு ரூபாய், அதாவது சவரனுக்கு ஐயாயிரத்தி இருபத்தி நான்கு ரூபாய் காணப்படுற விலை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு எழுபத்தி நான்காயிரத்திலிருந்து எழுபத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வேலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம், எட்டு கிராம் எழுபதாயிரத்தி நாற்பதாக காணப்படுற விலை பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. ஒரு கிராமுக்கு ஐநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாயும் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா நான்காயிரத்து அறுநூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவுல காணப்படுற இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எழுபதாயிரத்துல காணப்படுது. இது எந்த நேரத்திலையும் எழுபதாயிரத்துக்கு கீழே வர வாய்ப்புகள் இருக்க வேலையில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அறுபத்தி ஏழாயிரத்துல இருந்து அறுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரம் ஆல்மோஸ்ட் முடிகிற இதில் நிலைமையில இருக்கிறதுனால இந்த சரிவு நம்மளுக்கு வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். இதே வேலை பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலை வந்து அபாயகரமான உச்சத்தை தொட்டது. அந்த அபாயகரமான உச்சத்தை தொட்டப்பயே நம்ம சொன்னோம், கடந்த ஒன்றரை வாரங்களுக்கு முன்னாடி நம்ம சொன்னோம், இது போல தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையாக சரின்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் அக்ஷய திருதியை அன்னையும் நம்ம சொல்லியிருந்தோம், இது மாதிரி அக்ஷய திருதியை முடிஞ்ச உடனே தங்கத்தோட விலை தாறுமாறாக சரின்ட்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அக்ஷய திருதியை மட்டும் அப்போ மட்டும் என்ன இருக்குன்னா பதினாலாயிரம் கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா தங்கம் விற்பனை ஆகியிருக்கு. இப்படி வந்து அதிகமாக விற்பனையான காரணத்தால் அதற்கு அடுத்த சில நாட்களில் தங்கம் யாரும் பெருசாக வாங்க மாட்டாங்க, தங்கத்திலையும் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. இதனால என்ன ஆகுன்னா தங்கத்தோட உற்பத்தி அதே அளவுக்கு இருக்கும், ஆனால் கொள்முதல் குறையும். இப்படி உற்பத்தி அதே அளவில் இருக்கிறப்ப கொள்முதல் குறையிறப்ப என்ன ஆகுன்னா ஆட்டோமேட்டிக்காக தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் மிக கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகளை இது நமக்கு மிகச்சிறப்பாக உருவாக்கி கொடுக்கும்.